Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற Magneto Mall அப்படின்ட்டு ஒரு மாலுக்கு போக போகிறோம். அங்கே நிறைய விஷயங்கள் சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க ஹிந்தியில். அதே மாதிரியே இருக்குதா அப்படின்ட்டு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலுக்கு வந்துட்டோம். மாலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். இங்கே என்னென்ன இருக்குது எல்லாத்தோட நேம் போர்டும் இருக்குது. ராமா மேக்னெட்டோ மால்னு போட்டிருக்காங்க. பட் இங்கே எல்லாருமே மேக்னெட்டோ மாலுன்னு தான் சொல்கிறாங்க. உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், டாம் அண்ட் ஜெரி வச்சுருக்காங்க. பசங்க வந்த உடனே அதை பார்த்துட்டு எக்ஸைட் ஆகிறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு தனியாக வச்சுருக்காங்க. ஜென்ஸு செக் பண்ணுறாங்க, பட் லேடிஸ் எல்லாம் ஒன்றும் செக் பண்ணல. உள்ளே போனோடனே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டால்ஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தனிஷ்க் ஜுவல்லரியோட ஷோ பீஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. மேலே தனிஷ்க்குன்னு எழுதியிருந்தாங்க. பட் இந்த நகைக்கடையோட என்ட்ரன்ஸ் வெளிப்பக்கமாக இருக்குது. உள்ளே தெரியணும்னு ஷோ பீஸ் வச்சுருக்காங்க. நிறைய பியூட்டி ப ப்ராடக்ட்லாம் இருந்துச்சு. ட்ரெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். சரியான கூட்டம். சண்டே ஈவினிங் இது. நம்ம ஏற்கனவே ஒரு மால் போயிருந்தோம், தேர்ட்டி சிக்ஸ் மால்னு. அந்த மாலை விட இந்த மால் ரொம்ப பெருசு. ஃபஸ்ட்டு குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், யூனிகார்ன் வச்சுருந்தாங்க. யூனிகார்னோட குயின் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த அங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. பேண்டலூன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், பைக் வச்சுருக்காங்க. ரேஸ் பைக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அடிடாஸு அது மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே கீழே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, இது ஃபஸ்ட் ஃப்ளோர். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரும் இருக்குது. இங்கே ஒரு கேஎஃப்சி இருக்குது. சரியான கூட்டங்க. கீழே கேஎஃப்சி இருக்குது, மேலேயும் கூட இங்கே கேஎஃப்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக் வந்து ஆஃபரில் வச்சுருந்தாங்க. பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த தீமில் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இங்கே இல்லாத கடைகளே இல்லை. அவ்வளோ பெரிய மாலு. எப்பவும் போல் கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய காரு, ஜீப்பு அதெல்லாமே வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் இந்த டைம் அதில் எதுவுமே போகல. ஆல்ரெடி இன்னொரு மால் போயிருந்தப்போ போயிருந்தோம். ஸோ அதனால் இதுக்கெல்லாம் நோ சொல்லிட்டோம் நாங்கள். இப்போ மேலே போயிட்டுருக்கோம் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் first floor. Get buy two get one போட்டிருக்காங்க. பட்டு பை டூவோட விலையை கேட்டால் மயக்கம் வந்துடும். அது மாதிரி இங்கே எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு.
இங்கே இருக்கிற இந்த மாதிரியான மாலில் இருக்கிற ஷாப் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே வந்து நிறைய கம்மியான விலையில வந்து ஹேர் கட்டு அதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க வீடியோவில். பட் அதெல்லாம் இருக்குதா அப்படின்ட்டு நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். அது இல்லாமல் ஸ்மார்ட் பஜார், பிக் பஜார் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பிக் பஜார், ஸ்மார்ட் பஜார்லலாம் ரொம்ப விலை குறைச்சலாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே பார்க்க போகிறோம், கிடைக்குதா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ பாப்கார்ன் கேட்டிருக்காங்க பசங்க. ஸோ அதனால் பாப்கார்ன் வாங்கலான்ட்டு நின்றுட்ருக்கோம். பக்கத்துலேயே நிறைய சாக்லேட்ஸ் விற்றுட்ருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த விர்ச்சுவல் வீடியோ கேம் மாதிரி இல்லையா, அது ப அது இப்போ நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்களேன், எங்கள் பாப்பாவுக்கு அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு ஒரே ஆர்வம். சரி நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வந்து லாஸ்ட்டாக வாங்கிக்கலாம், அதை எடுத்துக்கிட்டு கையில் எதுக்கு சுற்றணும் அப்படின்ட்டு நினச்சோம். ஸோ பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரின்னு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம் நாங்கள். மாலில் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருந்தோம். அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், பைரட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த தீமில் வச்சுருந்த ஸ்டாச்சுக்கு பக்கத்தில் இருந்து பார்த்துட்ருக்கோம். டேட்டு, மெஹந்தி அதுக்கெலாம் வந்து இங்கே சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. விலையுமே கம்மி தான், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டுட்ருந்தாங்க மெஹந்திலாம். ஷூஸ், செப்பல் அதுக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டால்லாம் இங்கே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கீழே ஒரு கேஎஃப்சி பார்த்தோம், மேலேயும் ஒரு கேஎஃப்சி இருக்குது. எல்லா இடமுமே வந்து உங்களுக்கு ஆக்குபைடாக தான் இருக்குது, சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. கேஎஃப்சி ஒன்றும் ஃப்ரீயாலாம் இல்லை, ஒரே மாலில் ரெண்டு கேஎஃப்சி இருக்கேன்னு யோசிக்கவே முடியல. சாப்பிட்டுட்டே தான் இருந்தாங்க. இப்போ பேண்டலூன்ஸ் இது, இதோட இந்த பக்கம் எதுவும் இல்லை. அடுத்து நம்ம அந்த பக்கமாக சுற்றி போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய டாய் கார்ஸு, பைக்கு, அப்புறம் நிறைய டாய் செட்ஸு எல்லாமே இருந்துச்சு. எப்படியா இருந்தாலும் விலை ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டு எங்கள் பாப்பாலாம் அதை அப்படியே ஆசையாக பார்த்துட்டு இருந்தா. பார்த்துட்டு கிளம்பிட்டோம். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது.
போனாங்க போட்டோம்.
நம்ம தேர்ட் ஃப்ளோர் போகலாம். என் ஹஸ்பண்டும் பாப்பாவும் போயிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள் எக்ஸ்கலேட்டரில். இந்த தேர்ட் ஃப்ளோர் பூராமே உங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட்டு தான். அவ்வளோ ஸ்பேஷியஸாக மொத்தமே வந்து சேர்லாம் போட்டு, சேர் டேபிள், டைனிங் டேபிள்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஸ்கேரி ஹவுஸ் இருந்துச்சு. எங்கள் பாப்பா போகணும் போகணுன்னு சொன்னால் போகலாம், பட் ஆனால் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம்.
அது எதுன்னு தெரியலையே.
இங்கே பாருங்கள், பார்லர் இருக்குது. பார்லரில் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹேர் கட் இருக்கும்னு நான் பார்த்தேன். பட் ஆனால் இங்கே இல்லை.
ஐப்ரோ ட்ரிம் பண்ணுங்கம்மா.
பார்த்தா நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து ஃபிஷ் ஸ்பா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
பண்ணிக்கலாம் இப்போ போயிட்டு பார்லர்ல அதை போட்டிருக்காங்க பாரு, நைன்டி நைனுக்கு.
பட் நான் ஹேர் கட்டு தான் எதிர்பார்த்து வந்தேன். இங்கே பாருங்கள், இங்கே தான் நினைக்கிறேன். நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஃபிஷ்ஷு ஸ்பான் போட்டிருந்தாங்க. பட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹேர் கட் இருக்குன்னு நான் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்த்தேன். இப்போ மேலேயும் ஒரு ஃப்ளோர் இருக்குது, ஃபோர்த்து ஃப்ளோர். அங்கே போயிட்டு பார்க்கலாம் இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பிவிஆர் சினிமாவும் இருந்துச்சு, தேட்டர். ஸோ அதுதான் இது. இங்கே பாருங்கள், ஸ்ரீவாரின்னு போட்டிருக்கு. I think இந்த ஆந்திரா ஃபுட்டு அந்த மாதிரி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஜூஸ் ஜங்ஷன்னு போட்டிருக்கு. எல்லாமே விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது. நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தேர்ட்டி நைனில் ஸ்டார்ட் ஆகுது, நைன்ட்டி நைனில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸில் வந்து நமக்கு நிறைய பார்க்க கிடைக்கிது. பட் ஆனால் அதை நம்பி அட்ராக்ட் அட்ராக்ட் ஆகி நம்ம உள்ளே போனோன்னா அந்த தேர்ட்டி நைனு செவன்ட்டி நைனு அதுக்கெலாம் ஒன்றுமே ஒர்த்தே இருக்காது பார்த்துக்குங்க. இங்கேயும் burger Singh burgers starts at thirty நைன்னு போட்டிருந்தாங்க. பட் தேர்ட்டி நைனுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, நைன்ட்டி நைன் ஒன்லின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதுலேயுமே ஒன்றுமே இல்லை. பீட்சா ஹட்டி இருக்குது, அதையுமே நாங்கள் போயிட்டு பார்த்துட்ருந்தோம் என்ன விலை அப்படின்ட்டு. கடைசியில் இந்த பர்கர் சிங்கில் தான் போயிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பர்கர், ஒரு சாஃப்ட் ட்ரிங்க், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவே உங்களுக்கு டூ சிக்ஸ்டி எயிட் ஆயிடுச்சு. ஸோ பில்லுலாம் வாங்கிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி வெயிட் பண்ணால் தான் நமக்கு வந்து ஃபுட்டு கிடைக்கிது. என்ன பண்ணுறது, கூட்டம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு வழியாக பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாமே வந்துருச்சு. நாலு பேருமா ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, அதில் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கே இல்லை. அதுக்கு அடுத்தது நாங்கள் ஃபோர்த் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்கே தான் பார்லர் இருக்குது, நிறைய பார்லர் இருக்குது. எல்லாத்துலேயுமே நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹேர் கட் இருக்குது அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. நான் வீடியோவில் சொன்னது இல்லையே அப்படின்ட்டு நினச்சேன். கீழே இருந்த பியூட்டி பார்லர்லலாம் அந்த ஆஃபர் இல்லை. பட் மேலே நிறைய பியூட்டி பார்லர் இருந்துச்சு. அதில் எல்லாத்துலேயுமே நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் ஹேர் கட்டு. யூஸ்வலாக நமக்கு ஹேர் கட்டுக்கு டூ ஃபிஃப்டி வாங்குவாங்க. பட்டு இங்கே வந்து நைன்ட்டி நைன்றது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு ரிவ்யூ போட்டிருந்தாங்க, நல்லா ஹேர் கட் பண்ணுறாங்கன்ட்டு. அடுத்தது ஸ்மார்ட் பஸார் போகலான்னு நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து பிளேயிங் ஏரியா இருந்துச்சு. இங்கே வந்து சாக்ஸ் போட்டுட்டு தான் விளையாடணும்னு சொல்லிட்டு சாக்ஸும் வாங்க வச்சாங்க. சரின்ட்டு சாக்ஸ் வாங்கினோம். ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஃபிஃப்டி ஒரு கிட்டுக்கு, ஒன் ஹவர் ஒரு கிட் விளையாடணுன்னா டூ ஹண்ட்ரட்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் போன டைமே ஒம்பதே காலுக்கு தான் போனோம். டென் ஓ கிளாக்குக்கு வந்து இந்த கேம் வந்து க்ளோஸ் ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஆஃப் அன் ஹவர் தான் நாங்கள் கேட்டிருந்தோம். ஒன் ஃபிஃப்டி பே பண்ணியிருந்தோம்.
இப்போ இவளை இங்கே விட்டுட்டு நாங்கள் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். வந்து ஸ்கேரி ஹவுஸ்லாம் கேட்டால் அதெல்லாம் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். பட் இது அதில் போனால் நாங்களும் கூட சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். இது வந்து பசங்களுக்கு மட்டுன்றதே எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அவங்கள விட்டுட்டு நாங்கள் இங்கே ஷாப்பிங் பண்ண வந்திருந்தோம். எல்லாமே அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஸ்மார்ட் பஸாருக்கு வந்திருந்தோம். பிக் பஸார் இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் பார்க்கல. பிக் பஸார் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்மார்ட் பஸார் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி டிஷர்ட் இதே பேட்டர்னில் வேறு கலரில் என் ஹஸ்பண்டுக்கு எடுத்திருந்தோம். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக போட்டு இன்னொரு ஒரு டிஷர்ட் எடுத்திருந்தோம். எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. ஸோ அதை தான் நாங்கள் பா பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், டூ ஹண்ட்ரடுக்கு டிஷர்ட்ஸ் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரடுக்கும் டிஷர்ட்ஸ் இருக்குது. என்ன ரேஞ்சில் பார்த்தாலும் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. அதுதான் பெரிய விஷயம். அதே மாதிரி பேண்ட்டுமே இருக்குது பாருங்கள். ஜீன்ஸ் இருந்துச்சு, ஃபார்மல் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து இந்த த்ரீ ஹண்ட்ரட்னு போட்டிருந்துச்சு. இதிலேருந்து தான் நான் ஒரு குர்த்தி பிக் பண்ணியிருந்தேன். பட் த்ரீ ஹண்ட்ரட் கூட கிடையாது. அதோட ரேட் வந்து டூ ஃபார்ட்டி சிக்ஸோ என்னமோ தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் லெக்கின்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அஃபோர்டபுளாக இருந்துச்சு. குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரேட் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா மேலே போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தா மூணு வாங்கினா செவன் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அஃபோர்டபுளான ரேட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. டூ நைன்ட்டி நைனுக்கு இங்கே வந்து பேண்ட்டு டாப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், செவன் ஹண்ட்ரடுக்கும் இருந்துச்சு. அதாவது எல்லா ரேஞ்சிலுமே இருந்துச்சு. நமக்கு ஜாஸ்தியாக வேணும் அதுக்கேற்ற மாதிரியான குவாலிட்டியில் இருந்துச்சு. பட் ஆனால் செப்பல்லாம் அந்தளவுக்கு நிறைய கலெக்ஷன் இல்லை. ட்ரெஸ்ஸு நிறைய இருந்துச்சு. மளிகை பொருள்லாம் நீங்கள் பல்காக வாங்கும்போது தாராளமாக உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் பில்லு போட போனோடனே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்துகிட்டு வாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எடுத்திருக்கீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தால் த்ரீ ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு ஆஃபரில் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. க்ளோத்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் போய்ட்டு இன்னர் எடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்கிட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு ஜீனு, அதுக்கப்புறம் ரெண்டு டிஷர்ட்டு, இன்னரு, அப்புறம் எனக்கு ஒரு குர்த்தி எடுத்திருந்தோம். சரியான கூட்டம் பில் போடுறதுக்கு. அவர் பில் போட்டுட்ருக்க டைமில் ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அதனால் பாப்பாவை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இது மாதிரிலாம் நாங்கள் எங்கள் பாப்பாவை இதுக்கு முன்னாடி விட்டதில்லை. இது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவளை கூட்டிகிட்டு இப்போ நம்ம மறுபடியும் கிளம்ப வேண்டியது தான். அவர் பில் போட்டிருந்தா அப்படியே எல்லோரும் ஒன்றா கிளம்பிட வேண்டியது தான். இங்கே வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க பாருங்கள். ஒரு ஃப்ரெண்டு கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கிளம்ப வேண்டிய டைம் வா வான்னு கூப்பிட்டுருக்கேன். எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்ததுமா.
ஜாலியாக என்ஜாய் பண்ணியா? சந்தோஷமாக இருக்கியா?
இன்னும் கொஞ்சம் விட்டீங்கன்னா கூட விளையாடுவேன்.
போதும், ஆஃப் அன் ஹவர் போதும். அப்புறம் ஸ்மார்ட் பஸாருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். அவர் பில் போட்டுட்டு இருந்தார். அந்த டைமில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு என்ன ஒரே தொல்லை. அதனால் சரின்ட்டு ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருந்தேன். டுவெண்ட்டி ருபீஸ் இந்த ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்துச்சுன்னு பசங்க சொன்னாங்க. நான் சாப்பிடல இந்த தடவை. நானே கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன். எல்லாத்தையும் ஷாப்பிங்கை கரெக்டாக முடிச்சுட்டு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இவங்க கூலாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஓகே, பை பை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.